சிம்மராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்கும்? சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே வந்து கேது பகவான் வந்து விடுகிறார். ஆன்மீக நாட்டங்கள், ஆன்மீக இன்ட்ரெஸ்ட் போன்றவையெல்லாம் அதி அளவுக்கு அதிகமாகவே இருக்கும். இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, ஆன்மீக இன்ட்ரெஸ்ட்டு உடம்புல இருக்கிறது பிரச்சனை இல்லை. ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவினால் புத்தி பல வழிகளில் வந்து செயல்படும். பல விதங்களில் பணத்தை இழத்தல், இப்போ தேவையில்லாத விஷயங்கள், பெண் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபட்டு பெயர்களை கெடுத்துக் கொள்ளுதல் போன்றவையெல்லாம் ஏற்படும். சிம்மராசிக்காரர்களுக்கு ஏழாம் வீட்டு ராகு என்ன தருவார்னா, தேவையற்ற கெட்ட பெயர்களை உண்டாக்கி தருவார். அதான் சிம்மராசிக்காரர்கள். அதே மாதிரி ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு வந்து வெளிநாட்டு யோகங்களை எல்லாம் தருவார். எதெல்லாம் வெளிநாட்டு யோகமோ அதெல்லாம் உங்களுக்கு சிம்மராசிக்காரர்கள் தருவார். ஸோ இப்போ ஃபாரின் போகணுன்னு ஆசைப்பட்றேன், நான் இங்கே போகணுன்னு ஆசைப்பட்றேன், நான் வந்து அமெரிக்கா போகணுன்னு ஆசைப்பட்றேன், நான் வந்து கனடா போகணுன்னு ஆசைப்பட்றேன் போன்ற விஷயங்கள்லாம் பண்ணுறவங்களுக்கு மிக அற்புதமான ஒரு வருடமாக இந்த சிம்மராசி வந்து காரர்களுக்கு இருக்கும். இரண்டாம் வீட்டிலே இருந்த கேது இப்பொழுது தனஸ்தானத்தில் இருந்து ரொம்ப டைட் பண்ணிட்டு இருந்தார். காசு புழக்கமே இருந்திருக்காது. அது இப்போ ராசியில் வந்ததுனால என்ன ஆகும்னா, ஒரு நல்ல விஷயம் பணம் வரும். ஆனால் பல கெட்ட விஷயம் என்னென்னா, உடம்புலேயே பாம்பு இருக்கிறதுனால சர்ப்பத்தை போல சீறி வரும் வார்த்தைகள், சீறி வரும் வார்த்தைகள், என்ன பேசுறேன்னே தெரியாமல் படக்குன்னு பேசிடுறது, என்ன நடக்குதுன்னு படக் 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 படக்குன்னு எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து உடனே உடனே நடந்துக்கிறது, அது போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். ஸோ இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு வேறு என்னெல்லாம் சிறப்பு? சனி பகவான் அஷ்டம சனியாக வருகிறார். அஷ்டம சனி கஷ்டங்களைத்தான் தருவார். அஷ்டம சனி கஷ்டங்களை தரும் பொழுது என்ன ஏற்படும்னா, உங்களுக்கு தேவையற்ற மனக்குழப்பங்கள் போன்றவை ஏற்படும். உங்களுக்கு ஒன்றுமே இருக்காது. யாரோ பண்ண தப்புக்கு நீங்கள் கெட்ட பேர் வாங்குவீங்க, யாரோ பண்ண தப்புக்கு நீங்கள் பலிகடாவாவீங்க, அந்த மாதிரி இன்னொருத்தர் பண்ண தவறுகளுக்கு நீங்கள் பெயர் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும் போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து நடந்துக்கிட்டே இருக்கும் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு. அஷ்டம சனி வரும்போது பெரும்பாலும் வேலை போடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். எதையாவது ஒன்று பண்ணிடுவீங்க, ஏதாவது ஒரு கம்பெனியில் பண்ணக்கூடாத தவறுன்னு ஒன்று இருக்கும், அந்த தவறை நீங்கள் பண்ணிடுவீங்க. இந்த தவறுக்கு மன்னிப்பே கிடையாதுன்னு உங்கள் கம்பெனியில் ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த தவறை உங்களுக்கே தெரியாமல் நடந்துடும். ஸோ அப்போது நான் இதுக்கு ஒரே தண்டனை என்னென்னா உங்களை வேலையை விட்டு அனுப்புறது தான் அப்படிங்கிற நிலைமைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. இதெல்லாம் நடக்கும். அப்போது சட்டத்துக்கு புறம்பான ஒன்றும் இல்லை சார். ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன் sir, safety is nothing but a உங்களுடைய பணி நியம். உங்களுடைய இந்த இந்த அஷ்டம சனியில் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது ஒன்று தான். அஷ்டம சனியில் ஆக்சிடென்ட் ஆகும், அஷ்டம சனியில் விபத்துகள் போன்றவை ஏற்படும், அஷ்டம சனியில் உங்களுக்கு வந்து பெயர் கெடும், அஷ்டம சனியில் எல்லாமே நடக்கும். ஒரே ஒரு விஷயம் மட்டும் மனசில் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த பிரச்சனையே வராது. Safety is a line, safety is a line. இந்த லைனை தாண்டாமல் நீங்கள் என்ன வேணால் விளாண்டுக்குங்க, உங்களை ஒன்றும் பண்ணாது. என்றைக்கு இந்த பார்டரை கிராஸ் பண்ணுறீங்களோ அன்றைக்கி தான் உங்களுக்கு பிரச்சனை, அவ்வளோதான். இது எல்லாத்துக்கும் பொருந்தும். அஷ்டம சனியில் சில பேர் குடிப்பாங்க, அஷ்டம சனியில் சில பேர் வந்து டிப்ரெஷன் ஆகிக்குவாங்க, அஷ்டம சனியில் சில பேர் வேலைக்கு போகாமல் இருப்பாங்க. எல்லாமே அந்த பார்டர் லைன் தான். இந்த லைனுக்குள்ளே உங்கள் விளையாட்டுகள் இருந்ததுன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த லைனை தாண்டி நீங்கள் போகும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா இருக்கிற பொழப்பும் போயிடும். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக உங்களுடைய இதை வந்து இருப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். சில பேருக்கு மார்க்கெட்டில் சினேரியோஸ், மார்க்கெட் சினேரியோஸ் வந்து ரொம்ப தாறுமாறாக இருக்கும். மார்க்கெட் சினேரியோஸை டாலரேட் பண்ணுறதுக்காக, அதை இது பண்ணுறதுக்காக என்ன பண்ணும் அப்படின்னா, இன்னும் நிறைய பணத்தை கொட்டி இன்னும் நிறையா விளம்பரங்கள் பண்ணி இருக்கின்ற சோர்சஸ் எல்லாத்தையும் அதில் இறக்கி மார்க்கெட்டில் முன்னுக்கு வரணுங்கிறதுக்காக பண்ணுவாங்க. அது பெரிய முட்டாள்தனம். மார்க்கெட்டில் உடனடியாக முன்னுக்கு வந்து யாரும் உங்களுக்கு அவார்டு கொடுக்க போகிறதில்ல. இது தேவையில்லாத விஷயம். மார்க்கெட்டில் முன்னுக்கு வர்றதுக்காகவே இங்கே நிறைய பேர் நிறைய செலவு பண்ணுறாங்க. மார்க்கெட்டில் முன்னுக்கு வர்றதுக்கு செலவு பண்ண வேண்டாம். மார்க்கெட்டில் சஸ்டைனபிலிட்டி தான் முக்கியம். எல்லா இடத்துலையும் சஸ்டெயினாக இருக்கணும் மார்க்கெட்டில். அதான் மார்க்கெட்டுடைய கான்செப்ட் அண்ட் தியரி. மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் முன்னுக்கு வர்றதுக்காக நீங்கள் செலவு பண்ணுற தொகைகளை எடுத்து வச்சு சஸ்டெயின் ஆகிறதுக்கான விஷயங்களை நீங்கள் பண்ண பண்ண உங்களுக்கு வளர்ச்சிகள் தன்னால் வரும். ஆக சிம்மராசிக்காரர்கள் ரொம்ப டைட்டான சுச்சுவேஷன், பண விஷயத்துலையும் சரி, உங்களுடைய வாழ்க்கை விஷயத்துலையும் சரி, you need to be careful and very careful. அப் ஆக சிம்மராசிக்காரர்களுக்கு நூற்றுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து மார்க் தந்தால் அது பெரிய விஷயம்.